ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலனகற்றி வள அந்தி பகலற்ற நினை அருள்வாயே. அம்புவிதனக்குள் வள செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கியது வந்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திரவெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கன பவுசு என் திசை மதிக்க வள சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலனகற்றி வள அந்தி பகலற்ற நினை அருள்வாயே. அம்புவிதனக்குள் வள செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கியது வந்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திரவெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கன பவுசு என் திசை மதிக்க வள சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலனகற்றி வள அந்தி பகலற்ற நினை அருள்வாயே. அம்புவிதனக்குள் வள செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கியது வந்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திரவெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கன பவுசு என் திசை மதி.